இந்த klein bottle பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த klein bottle ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா?
என்னது ஃபோர்த் டைமென்ஷனா? நம்ம இப்போ இருக்கிறது தேர்ட் டைமென்ஷன் தானே, அப்போ எப்படி ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்கிற பாட்டிலை உருவாக்க முடியும்?
உங்களுக்கும் அதே கேள்வி தானே? சரி, நம்ம ரொம்ப பேசாமல் வீடியோக்குள்ளே போவோம். klein bottle பற்றி ஒரு சில கேள்விகளை பார்க்கலாம். இந்த klein bottle ஃபோர்த் டைமென்ஷன்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா? இந்த klein bottle யாரால் உருவாக்கப்பட்டிருக்கு? This is Vinveli Nokki, ஒரு மர்மமான நான்காம் பரிமாண குடுவை. இந்த klein bottle உண்மையாகவே ஃபோர்த் டைமென்ஷனில் தான் இருக்குது. ஆனால் நம்ம 3D உலகத்தில் இருக்கிறதால உண்மையான klein பாட்டிலை உருவாக்க முடியாது.
சரி, இந்த klein பாட்டில்லாம் என்னது?
அதுவா, இந்த klein பாட்டில்னா ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்கிற ஒரு 3D பாட்டில். உங்களுக்கு புரியலைல்ல? சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு குச்சி ஒரு பரிமாணத்தில் வாழுதுன்னு வச்சுப்போம். அதுக்கிட்ட போய் நம்ம 3D உலகத்தில் இருக்கிற, அதாவது தேர்டு டைமென்ஷனில் இருக்கிற ஒரு கோள வடிவத்தையும் பட்டைக்கூம்பு அதாவது பிரமிட் வடிவத்தையும் காட்டுறோன்னு வச்சுப்போம். இப்போ அந்த குச்சியால் மேலே சொல்ல இந்த ரெண்டு வடிவத்தையும் எப்படி பார்க்க முடியும்? அதுக்கு நாம் பார்க்குற மாதிரி ஒரு கோள வடிவமாவோ இல்லை ஒரு பிரமிட் மாதிரியோ தெரியாது. அதுக்கு ஒரு கோடு மாதிரி தான் தெரியும். ஏன்னா ஃபஸ்ட்டு டைமென்ஷனில் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரண்ட் வேர்ட் பேக்வேர்டு மட்டும்தான், அதாவது முன்னாடியும் பின்னாடி மட்டும்தான் போக முடியும். லெஃப்ட் ரைட் அதாவது அதால் சைடில் போக முடியாது. அதே மாதிரி உயரம் அதால் குதிக்கவும் முடியாது. ஏன்னா அது ஃபஸ்ட்டு டைமென்ஷனில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு டைமென்ஷனில் இருக்கிறவங்களுக்கு நீளம் மட்டும்தான் இருக்குமே தவிர அகலமோ உயரமோ இருக்காது. ஸோ அதனால் இந்த வடிவங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு கோடு மாதிரி தான் தெரியும். சரி, இப்போ செகண்ட் டைமென்ஷனுக்குள்ளே போகலாம். இப்போ இந்த செகண்ட் டைமென்ஷனில் இருக்கிற மனிதர்கள்கிட்ட மேலே சொன்ன வடிவங்களை காட்டினா அவங்களுக்கு எப்படி தெரியும்னா, கோள வடிவம் அப்படிங்கிறது வட்டமாகவும் பிரமிட் அப்படிங்கிறது முக்கோணம் மாதிரியும் தான் தெரியும். ஏன் அப்படி தெரியுதுன்னா, 2D உலகத்தில் வாழ்கிற மனிதர்களுக்கு நீளம் அகலம் இந்த ரெண்டும் மட்டும்தான் இருக்கும். 3Dயில் இருக்கிற மாதிரி உயரம் இருக்காது. அதனால் அவங்களால கோள வடிவத்தை வட்ட வடிவமாகவும் கனசதுரத்தை சதுரமாகவும் பிரமிடை முக்கோணம் மாதிரியும் தான் பார்க்க முடியும். இப்போ நம்ம வாழற உலகம் தேர்ட் டைமென்ஷனில் இருக்கிறனால மேலே சொன்ன வடிவங்களை நம்மளால் அப்படியே பார்க்க முடியும். சரி, இப்போ இந்த klein bottle பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மோபிஸ் ஸ்ட்ரிப் பற்றி பார்த்துடலாம். இந்த மோபிஸ் ஸ்ட்ரிப் ஒரு பக்கம் கொண்ட ஒரு ஸ்ட்ரிப். இதில் ஒரு சிறப்பான தன்மை இருக்குது. இந்த ஸ்ட்ரிப் முடிவற்ற தன்மை கொண்டது. இந்த ஸ்ட்ரிப்பில் ஒரு எறும்பை ஓட விட்டால் அது முடிவில்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கனசதுரம், பிரமிட், ஸ்பியர் இந்த வடிவங்களை வெட்டினா ரெண்டு துண்டாக போகும்ல, அதே மாதிரி இந்த மோபிஸ் ஸ்ட்ரிப்பை வெட்டினா அது என்ன ஆகும் தெரியுமா? ரெண்டு துண்டாக போகிறதுக்கு பதிலாக இன்னும் பெருசாக ஆகும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல? சரி, நீங்களே இதை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரி, மோபிஸ் ஸ்ட்ரிப்பை எப்படி பண்ணுறது? அதுவா, ஒரு செவ்வக வடிவத்தில் ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க. இப்போ அதோட ஒரு பக்க முனையை பாதியாக ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டு பக்க முனையை இப்போ ஒட்டிக்கோங்க. இதுதான் மோபிஸ் ஸ்ட்ரிப். இந்த மோபிஸ் ஸ்ட்ரிப்பை கண்டுபிடிச்சது யாருன்னு தெரியுமா? ஜெர்மனி நாட்டை சேர்ந்த கணிதவியலாளரான ஆகஸ்ட் ஃபெர்டினண்ட் மேபியஸ் மற்றும் ஜோஹன் பெனடிக் லிஸ்டிங் அப்படிங்கிறவர் 1858ஆம் ஆண்டில் கண்டுபிடிச்சிட்டாங்க. டேய் நிறுத்து நிறுத்து நிறுத்து, இதெல்லாம் ஏன் இப்போ சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதை ஏன் இப்போ நான் சொல்கிறேன்னா விஷயம் இருக்குது. Mobius strip second dimension object. அது நம்மளோட தேர்ட் டைமென்ஷனில் ஊடுருவி இருக்காம். இது சிங்கிள் சைடு மற்றும் ஒரு விளிம்பு இருக்கிற ஒரு விசித்திரமான பொருள். நீங்கள் கேட்டிங்கல்ல இந்த மோபிஸ் ஸ்ட்ரிப் பற்றி எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு, அதுக்கு காரணம் இருக்குது. அது என்ன தெரியுமா? ரெண்டு மோபிஸ் ஸ்ட்ரிப் சேர்ந்தது தான் இந்த Klein bottle. Klein bottle second டைமென்ஷனில் இருக்கிற ஒரு பொருள் ரெண்டு வாட்டி அந்த பாட்டிலில் இருக்கிறனால தான் அது ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு இன்னும் புரியலையே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். சரி, உதாரணத்துக்கு நாம் இப்போ செகண்ட் டைமென்ஷனில் இருக்கிற உலகத்துக்கு போகலாம். இப்போ அந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள்கிட்ட நாம் இன்ஃபினிட்டி சிம்பிளை அந்த மனிதர்கள்கிட்ட காட்டுவோம். இப்போ அந்த மனிதர்கள் இந்த சிம்பிளை எப்படி பார்ப்பான்? இப்போ அந்த சிம்பிளை நாம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். வித்தியாசம் தெரியுதா? நாம் பார்க்கும்போது அந்த சிம்பிள், இப்போ உதாரணத்துக்கு ஒரு கயிறை இன்ஃபினிட்டி சிம்பிளாக மாற்றுவோம். இப்போ நாம் இந்த சிம்பிளை பார்க்கும்போது இந்த ஜாயிண்டாகி இருக்கிற பகுதியில் இருக்கிற கயிறு ஒன்றோடு ஒன்று மோதாமல் போயிருக்கும். கீழே இருக்கிற கயிறு மேலே இருக்கிற கயிறோட மோதாமல் போயிருக்கும், அதாவது மேலே ஏறி போயிருக்கும். ஆனால் செகண்ட் டைமென்ஷனில் இருக்கிற மனிதர்களுக்கு அப்படி தெரியாது. அவங்களுக்கு இந்த சிம்பிளில் இருக்கிற அந்த ஜாயிண்டான பகுதி ரெண்டுமே மோதன மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் klein bottle இருக்கிற அந்த ஜாயிண்ட் பகுதி ஒன்றோடு ஒன்று ஒட்டி இருக்கிற மாதிரி இருந்தாலும், இல்லை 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 நாம் பார்க்கும்போது அது ஒட்டி இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஜாயிண்டான பகுதி ஒட்டி இல்லாமல் வேறு மாதிரி கூட தெரியலாம். சரி, இந்த klein bottle யார் உருவாக்கினாங்கன்னு தெரியுமா? felix klein அப்படிங்கிற ஒரு ஜெர்மன் நாட்டை சேர்ந்த கணிதவியலாளர் தான் 1882 கண்டுபிடிச்சார். அவ்வளவுதான் இந்த klein bottle பற்றி. This is Vinveli Nokki. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா என்கிட்ட இப்போ இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் இருக்குது. அது என்னென்னா, இந்த மோபிஸ் ஸ்ட்ரிப் இருக்குல்ல, இதை வச்சு நம்மளால் கிராண்ட்ஃபாதர் பேரடாக்ஸை சமாளிக்க முடியும். கிராண்ட்ஃபாதர் பேரடாக்ஸ்னால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு நீங்கள் காலப்பயணம் செய்கிறீங்க. அப்போது உங்களோட அப்பாவோட அப்பா, அதாவது தாத்தாவை கொன்னுறீங்க. அப்போது நீங்கள் தாத்தாவை கொன்னதால் உங்களோட அப்பா பிறந்திருக்க மாட்டார். உங்களோட அப்பா பிறக்கலைன்னா நீங்கள் பிறந்திருக்க மாட்டீங்க. நீங்கள் பிறக்கலைன்னா உங்கள் தாத்தாவை யார் கொன்று இருப்பாங்க? இப்படி முரண்படுதில்ல. அதனால் காலப்பயணம் செய்ய முடியாது அப்படின்னு நிறைய விஞ்ஞானிகள் சொன்னாங்க. இப்போது இந்த மோபிஸ் ஸ்ட்ரிப்பை வச்சு இந்த முரண்பாட்டை, அதாவது பேரடாக்ஸை சரி பண்ணலாம். எப்படின்னா, உதாரணத்துக்கு நான் 1999 பிறந்திருக்கேன். என்னோட அப்பா 1980 பிறந்திருக்காரு. என்னோட தாத்தாவோ 1940 பிறந்திருக்கான்னு வச்சுப்போம். இப்போது நான் காலப்பயணம் செஞ்சு நான் என்னோட தாத்தாவை கொன்னுடுறேன். இப்போது தாத்தாவை கொன்னதால் கிராண்ட்ஃபாதர் பேரடாக்ஸ் ஆகுது, அதாவது ஒரு முடிவை நோக்கி போகுது. ஆனால் நம்ம மோபிஸ் ட்ரிப்போ முடிவே இல்லாததுன்னு நமக்கு தெரியும்ல, அது ஒரு தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தாத்தாவை கொன்னதால் அப்பா பிறந்திருக்க மாட்டார். அப்பா பிறக்கலன்னா நான் பிறந்திருக்க மாட்டேன். நான் பிறக்கலன்னா தாத்தாவை யாரும் கொன்னிருக்க மாட்டாங்க. ஸோ மறுபடியும் அப்பா பிறந்திருப்பார், நானும் பிறந்திருப்பேன். மறுபடியும் காலப்பயணம் செஞ்சு தாத்தாவை கொன்னிருப்பேன். இந்த நிகழ்வு திரும்ப திரும்ப ஒரு முடிவு இல்லாமல் போய்கிட்டே இருக்குல்ல. இரு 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 இரு, கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. ஆமாம், இதை படிக்கும்போது எனக்கும் சுவாரஸ்யமாக தான் இருந்துச்சு. எனக்கு என்ன தோணுதுன்னா, ஃபோர்த்து டைமென்ஷனில் காலப்பயணம் சாத்தியமாக இருக்கலாம் அப்படின்னு தோணுது. இது என்னோட கருத்து. உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. This is Vinveli Nokki. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.